நண்பர்களே, முப்பத்தஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட்டில் வீடு தேடுறீங்களா? அப்போ நீங்கள் பார்க்க வேண்டிய கரெக்டான வீடு தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நாம நிற்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம், தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு ஆறு கிலோமீட்டர் கிழக்க கேடிசி நகர் இருக்குங்க. ஹைவே ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. அந்த கேடிசி நகரில் நம்ம நிற்கிற இடத்துக்கு வந்து சுற்றி பாருங்க, ஃபுல்லாக உங்களுக்கு நிறைய வீடுகளாக இருக்குது. இந்த லொக்கேஷனில் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட்டில் வடக்கு பார்த்த வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. கிட்டத்தட்ட மூன்றரை சென்ட் லேண்ட் ஏரியா, கார்னர் ஃப்ளாட்டில் கார் பார்க்கிங்கோட ரெண்டு பெட்ரூம் கால் கிச்சன் போட்டு அருமையாக வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முப்பத்தி நாலு லட்ச ரூபா லோனே கிடைக்கும். நீங்கள் வெறும் ஒரு லட்ச ரூபா கொண்டு வந்தால் போதும், ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த வீடை நம்ம முடிச்சுக்கலாம். வாங்க வீட்டை கொண்டு காமிச்சிடுறேன். நம்ம பார்க்க போகிற வீட்டோட வெளிப்புற தோற்றம் பாருங்கள். பார்க்க செம்மையாக லுக்கிங்காக இருக்குது. கார்னர் ஃப்ளாட்டுங்க இது, வடக்கு பார்த்த ஃப்ளாட்டு. வீட்டினுடைய பெயிண்டிங் ஒர்க்கு போய்கிட்டு இருக்கு. பெயிண்ட் ஒர்க் முடிக்கலை, முடிச்ச பிறகு செம்மையாக இருக்கும். கார் பார்க்கிங் பாருங்களேன், பெரிய கார் பார்க்கிங். இனோவா காரை நிப்பாட்டலாம். அதில் பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஸ்பேசிஸான கார் பார்க்கிங். மாடிப்படிக்கு கீழே ஒரு பாத்ரூம் ஒன்று வந்துடுது. தலைவாசல் வடக்கு பார்த்து நல்ல ஃபவுண்டேஷன் உயரம் கொடுத்து கட்டியிருக்காங்க. நில கதவு ஜன்னல் எல்லாமே தேக்கிலே கொடுத்துருக்காங்க. ஹால் பன்னிரெண்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் ஸ்பேசிஸாக வந்துடுதுங்க. ஸ்பேசிஸான ஹால். ஹாலோட லெஃப்ட் லெஃப்ட் ரைட்டுன்னு ரெண்டு பக்கமும் உங்களுக்கு பெட்ரூம் கொடுத்துட்றாங்க. ஹாலில் இருந்து லெஃப்ட் ரைட் ரெண்டு பக்கம் பெட்ரூம் இருக்குது. ரெண்டு பெட்ரூமும் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பத்துங்கிற சைஸ் வரும். பொருட்கள் வைக்கிறதுக்கு நிறையவே ஸ்லாப் ஸ்பேஸ் இருக்குது. இந்த வீட்டை பொறுத்த பீரோவே தேவையில்லை. கபோர்டு பாருங்க, நல்லா ஃபுல்லாக பண்ணியாச்சு. அதில் அப்படி நீங்கள் டோர் மட்டும் போட்டால் போதும், பீரோவே தேவையில்லை. அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் இருக்குது. பாத்ரூம் டாய்லெட் எல்லாமே மேட் ஃபினிஷ் டைல்ஸ் போட்டிருக்காங்க. பொருட்கள் வைக்கிறதுக்கு மேலேயும் ஸ்லாப் ஸ்பேஸ் கொடுத்துட்டாங்க. காற்றோட்டத்துக்கு மேற்கு பார்த்து ஜன்னல் இருக்குங்க. கார்னர் ஃப்ளாட் இது. காற்றோட்டம் நல்லாயிருக்கும். வாங்க இன்னொரு பெட்ரூம் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். இந்த பெட்ரூம் உங்களுக்கு பதினொன்றுக்கு பத்துங்கிற சைஸுங்க. இதுலேயுமே பொருட்கள் வைக்கிறதுக்கு நிறையவே ஸ்லாப் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இந்த வீட்டை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு பீரோவே தேவையில்லைங்க. இதில் நீங்கள் அப்படியே கபோர்டு ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே பொருட்கள் வச்சுக்கலாம். மேலே ஒரு பொருட்கள் வைக்க இடம் கொடுத்துருக்காங்க. ஒரு western type toilet with shower ஸ்பேசிஸாக வந்துடுது. மேலே வரைக்கும் ஒரு பா டைல்ஸ் ஒட்டிட்டாங்க. மேட் பண்ணி டைல்ஸ் போட்டிருக்காங்க ஃப்ளோரிங்க்கு. நல்ல ஸ்பேசிஸான ரூமுங்க.
இந்த வீட்டை நேரில் பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நேரில் வந்து பாருங்கள். நம்ம தென்காசிலேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இங்கேருந்து குற்றாலம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்து கிலோமீட்டர் கூட வராதுங்க, ரொம்ப பக்கம். கிச்சன் கிழக்கு பார்த்து சமைக்கிறபடி கொடுத்துருக்காங்க. தெற்கு பார்த்து கிச்சனுக்கு பின்வாசல் இருக்குதுங்க. வடக்கு பார்த்த வீடு வாஸ்துபடி வந்திருக்குது. தெற்கு பார்த்து பின்வாசல் கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்து சமைக்கிறபடி வந்திருக்குது. மேட் ஃபினிஷ் டைல்ஸ் போட்டிருக்காங்க கிச்சனுக்கு. பொருட்கள் வைக்கிறதுக்கு நிறையவே ஸ்லாப் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. மேலே உங்களுக்கு இன்வெர்டர் பாயிண்ட்லாம் கொடுத்துட்டாங்க. வாட்டர் ஃபில்டர் வைக்கிறதுக்கான பாயிண்ட்டு. நல்ல ஒரு ஸ்பேசியஸான வீடுங்க. சிம்பிள் அண்ட் நீட்டாக ஒரு மீடியம் பட்ஜெட்டில் வந்திருக்குது. இதே வீடு தென்காசியில் இருந்தது அப்படின்னா இங்கே இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தென்காசியில் இருந்துன்னு சொன்னால் அறுபத்தஞ்சு லட்ச ரூபா குறையாமல் வருங்க. அறுபத்தஞ்சு லட்ச ரூபா குறையாமல் வரும். நீங்கள் அதில் பாதி ப்ரைஸில் தான் அந்த வீடை வாங்க போகிறீங்க. அருமையான லொக்கேஷன். ஜஸ்ட் ஒரு நாலு கிலோமீட்டர் தான் தென்காசியிலேருந்து. அழகாக பைக்கில் வந்துட்டு போய்க்கலாம். தேவைப்படுறவங்க சொந்த வீடு வாங்கணும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வந்து ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். எங்களால் எவ்வளோ மேக்ஸிமம் முடியுதோ அவ்வளோ மேக்ஸிமம் லோன் பண்ணி தர்றோம். சொந்த வீடு வாங்குறது அவங்க கனவுன்னா அந்த கனவை நிறைவேற்றுறதுக்கு நாங்கள் இருக்கிறோங்க. யாருக்கு உபயோகப்பட நினைக்கிறீங்களோ நண்பர்களிடத்தில் பகிர்ந்துக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரியான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான வீடுகள் நம்ம கைவசம் நிறையா இருக்குங்க. வாங்க, சொந்த வீடு வாங்கன்னு நினைக்கிறவங்க எங்களை தேடி வாங்க. நிச்சயமாக உங்கள் கனவை நிறைவேற்றி தர்றோம்.